ஏனுங்க, நான் தாங்க உங்களுடைய திருப்பூர் மாசி. இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த யூடியூப்லையா இருந்தாலும் சரி, எந்த ஒரு சமூக வலைதளங்களாக இருந்தாலும் சரி, ஆபாசமான ஆடைகளை அணிஞ்சிட்டு ஆபாசமான வீடியோக்கள் போடுற பெண்களுக்கு தான் இந்த பதிவு, சரிங்களா? இந்த மாதிரியான ஆபாசமான ஆடைகளையெல்லாம் அணிஞ்சிட்டு வீடியோஸ் போடுறதுனால சில ஆண்கள் வந்து இந்த மாதிரியான வீடியோஸை பார்த்துட்டு சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் பாலியல் சீண்டல் பண்ணுறாங்க, சரிங்களா? இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து பெண்கள் வந்து வழி கொடுக்காதீங்க, சரிங்களா? தயவு செஞ்சு ஆடைகளை வந்து நீட்டாக போடுங்க. ஆபாசமாக வந்து போட்டுட்டு பதிவு பண்ணாதீங்க, ஆபாசமான வீடியோக்களை போடாதீங்க. இது ஒரு ரிக்வெஸ்ட்டாக உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த மாதிரி தப்பான வீடியோஸ் போடுறவங்களுக்கெல்லாம் வந்து காவல்துறையில் வந்து ஆக்ஷன் எடுக்கணும். அப்போ தான் வந்து எல்லாம் நல்லது நடக்கும். இந்த மாதிரி வந்து பாலியல் சீண்டலில் ஈடுபடுற இந்த வெறி பிடிச்ச நாய்களை எல்லாம் வந்து அடக்க முடியும், சரிங்களா? பெண்களே பெண்களுக்கு வந்து எதிராக பண்ணாதீங்க, சரிங்களா? இந்த வீடியோ வந்து எதுக்குன்னா, நல்லா டீசெண்டான லேடிஸ் எல்லாம் வந்து டீசெண்டாக வீடியோ போடுறவங்களாம் நிறைய இருக்கிறாங்க. அவங்கள பாருங்கள், சரிங்களா? அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் போட்டு போடுறவங்களுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணாதீங்க மக்களே, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை வந்து சேரும். நன்றி நண்பர்களே.